Hi friends, Krishna from KRISHOBA ACADEMY. So நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக் தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, group-2 prelims exam-ல் எப்படி வந்து பாஸ் பண்ணுறது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடியோஸ் தான் இது. ஸோ இதில் வந்து நான் நிறைய ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் இந்த தருணத்தில் இதை சொன்னோம்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் பயமும் பதட்டமும் இல்லாமல், ஓ இந்த ஆங்கிள்லேயும் படித்தா கொஞ்சம் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்கள் மனசில் வந்து பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ ஈஸியாக நான் ஃபஸ்ட்டு என்ன போட்டேன்னா, group-2 prelims exam-ல் எளிதாக வெல்வது எப்படி அப்படின்னு தான் ஹெட்டிங் ஃபஸ்ட்டு எழுதினேன். அந்த எளிதாகங்கிறத நான் எடுத்துட்டேன், ஓகேவா? ஸோ எதுவுமே ஈஸியாக நம்ம வந்து வாங்கிட முடியாது, ஓகேவா? அதுக்குண்டான ஒரு எஃபர்ட் கொஞ்சமாச்சும் அதில் இருந்தால் தான் நம்ம வந்து அதை என்ன பண்ண முடியும், அந்த வெற்றி வந்து நம்ம பார்க்க முடியும். இல்லை நம்ம கண்ணில் பார்க்கவே முடியாது. எல்லாமே லக்கில் வந்து நமக்கு கிடைச்சிடாது, ஓகேவா? லக்கு இருக்கணும் தான், ஆனால் எல்லாமே லக்கில் வந்து நமக்கு என்ன பண்ணிடாது, கிடைச்சிடாது. நம்மளோட எஃபர்ட் அதில் என்ன இருக்கணும், கொஞ்சமாச்சும் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் ரிமைனிங் பார்ட் வந்து நமக்கு என்ன கிடைக்கும், அந்த லக்லேயாச்சும் நம்ம கிடைக்கும், ஓகேங்களா? ஓகே சார், எளிதாக வெல்வது எப்படி அப்படிங்கிறத விட வெல்வது எப்படி அப்படிங்கும்போது நம்ம பார்க்கலாம். இதில் என்ன சார் சொல்ல வரீங்க, எப்படி என்ன படிக்கணும், ஏதாவது இம்பார்ட்டன்ட் டாபிக் படிக்க போறீங்களா அப்படிலாம் எதுவுமே நான் வந்து என்ன டாபிக் படிக்கணும் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். ஆல்ரெடி எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன், ஓகேவா? நீங்கள் படிக்கிறது மட்டும் தான் வேலை. இதில் என்னன்னா ஒன்றே ஒன்று, ஃபஸ்ட்டு எதில் எதில் எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறத நான் எழுதிடுறேன், ஓகேவா? தமிழ், இங்கிலீஷ், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒசூரில் நான் ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த டைம் எடுத்ததுமே நான் இதான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் சொன்னது, ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் அது, ஓகேங்களா? ஸோ தமிழ், இங்கிலீஷ், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா GK, current affairs. Okay, Tamil English எவ்வளோ மார்க் நமக்கு கேட்பாங்க? 100 மார்க் கேட்பாங்க. மேக்ஸில் எவ்வளோ கேட்பாங்க? 25 கேட்பாங்க, சரிங்களா? ஸோ ஜிகேசிஎல் எவ்வளோ வரும் நமக்கு? டோட்டலாக 75 வரும், ஓகேங்களா? ஸோ இதான பேட்டர்ன், இது எல்லாத்துக்கும் தெரியுமில்ல. ஓகே, இப்போ என்னென்னா ரொம்ப சிம்பிள், நான் சொல்கிறது நல்லா தெளிவாக கேட்டுங்க, ஓகேங்களா? ஸோ குழப்பம் வேணாம், ஓகேங்களா? ஸோ கேட்குறப்ப தெளிவாக கேட்டுங்க, சரிங்களா? இப்போ எல்லாருமே எடுத்ததுமே நம்ம வந்து group-2 prelims படிக்கலாம், இல்லை குரூப் எக்ஸாம் படிக்கலாம், இல்லை டிஎன்பிஎஸ்சி படிக்கலான்னுமே எடுத்ததுக்கு எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுப்போம்? ஜிகே கொடுப்போமா, மேக்ஸ் கொடுப்போமா, தமிழ் கொடுப்போமா? லாங்குவேஜுக்கு தான் கொடுப்பீங்க. ஒன்று தமிழ் படிப்பீங்க, இல்லை இங்கிலீஷ் படிப்பீங்க. அதே தான் காலங்காலமாக படிச்சுட்டே வரீங்க, ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லாங்குவேஜில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் நான் லாங்குவேஜை நல்லா எழுதிடுறேன், நல்லா இது பண்ணிடுறேன், ஆனால் மற்றதில் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. நீங்கள் லாங்குவேஜில் ஸ்ட்ராங்காக இருங்க, இந்த group-2 prelims exam ஈஸியாக பாஸ் பண்ணலாம். பட் அதுக்கு தாண்டி கொஞ்சம் எஃபர்ட் இருக்கணும். அந்த எஃபர்ட் என்னன்னு மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போ லாங்குவேஜ்னு என்னங்க சார், நீங்கள் 100க்கு 100 வாங்கணுமா, 100க்கு 100 எடுத்தாகணுமா, தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்து 100க்கு 100 எடுத்தாகணுமா அப்படி நான் சொல்ல வரல, ஓகேவா? ஸோ நல்லா கேட்டுங்க. ஓகே, இதில் என்னென்னா தமிழ் இங்கிலீஷில் எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்கலாம்? நல்லா படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் ஓரளவு தரவாக படிச்சிருக்கீங்கன்னா எவ்வளோ மார்க் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம்? 95, 97. ஓகே, நான் வேணா ரொம்பலாம் போடல, ஓகே, ஒரு 90 மார்க் நான் போட்டுக்கிறேனே.
90 மார்க் வாங்கலாமா? ஏன்னா தமிழ் இங்கிலீஷ் நம்ம நார்மலாக படித்தாலே நீங்கள் 90 மார்க் வாங்கிடுவீங்க. ஓகேவா? இந்த டைம் கொஞ்சம் டெப்த்தாகவே நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேவா? அப்படிங்கும்போது 90 மார்க்குங்கிறது சாதாரணமாக வாங்கலாம். ஓகேவா? நல்லா தமிழில் வந்து, ஏன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான சப்ஜெக்ட் என்னது? தமிழ் ஆர் ஜென்ரல் இங்கிலீஷ் தான். ஓகேவா? ஸ்கூல் புக்லேருந்து அப்படியே கொஸ்டின்ஸ் வரும். அதில் 90 மார்க் வாங்குறது சிரமமே கிடையாது. ஏன் 95 ப்ளஸ்லாம் வாங்குறாங்க, 100லாம் வாங்குறாங்க, 99லாம் வாங்குறாங்க. ஸோ 90ங்கிறது நார்மலாக எல்லாருமே வாங்கக்கூடியதான். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து எவ்வளோ வாங்கிட்டீங்க? 90 மார்க் வாங்கிறீங்க. ஓகேங்களா? மேக்ஸில் எவ்வளோ மார்க் வாங்கலாம்? 25 மார்க் இருக்குது. மேக்ஸில் எவ்வளோ மார்க் வாங்கலாம்? ஏன்னா இதுக்கு முன்னாடி மேக்ஸே பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ ஓரளவு மேக்ஸ் பார்க்குறீங்கன்னே வைங்களேன், எவ்வளோ மார்க் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம்? எனக்கு மேக்ஸ் சுத்தமாக வராது சார், சுட்டு போட்டால் கூட வராது, ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாச்சும் நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸ் எவ்வளோ மார்க் வாங்கலாம்? 25க்கு எவ்வளோ வாங்கலாம்? ஒரு 20 ரொம்ப அதிகமாக இருக்கா? 20. ஓகே, ஒரு 15 வாங்க முடியாதா? ரொம்ப அதிகமாக சொல்லையே, 10 ரெடியூஸ் பண்ணியிருக்கேன்ல, 25க்கு ஒரு 15 வாங்க முடியாதா? வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, மீதி ஜிகேசிஏ, என்னது ஜிகேசிஏ, அதாவது சயின்ஸு சோசியல் இதெல்லாம் ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாமே சேர்த்து 75 மார்க். ஓகேவா? இந்த 75ல எவ்வளோ வாங்கலாம்? நான் என்ன சொல்கிறேன், இந்த 75ல நீங்கள் 75மே வாங்காதீங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறீங்க, ஒரு 30 to 35, எத்தனை? 30 to 35. Okay, ஒரு 35 போட்டுக்கலாமா? போதும், 35 போதும், ரொம்பலாம் வாங்க முடியாது. ஓகேங்களா? 75 75 வாங்க முடியாது. 40 தப்பாகட்டுமே, வெறும் 35 மட்டும் ரைட் வாங்க போதும். ஓகேங்களா? 40 தப்பானா கூட பரவாயில்ல, வெறும் 35 மட்டும் ரைட் வாங்க மாதத்து மேலே. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, டோட்டல் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, பாதிக்கு பாதி போட்டிருக்கேன், புரியுதுங்களா? பாதிக்கு பாதி கூட வரல. 70ல பாதி 10 35, ஆனால் 75 கொஸ்டின் இருக்கு, ஆனால் நான் 35 தான் நான் போட்டிருக்கேன். இது வாங்க மாட்டீங்களா என்ன? வாங்கலாம்ல. ஓகே, மேக்ஸில் 25க்கு 25 வாங்க சொல்கிறேன் இல்லையே, 10 பாதிக்கு பாதி தான் போட்டிருக்கேன், 15. தமிழில் மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் இதில் கம்ஃபர்டபுளான இது இருக்கீங்க. தமிழ் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக படிச்சிருப்பீங்க, அழகாக 90ங்கிறது அழகாக வாங்கிடலாம். ஓகேவா? ஏன்னா ஈஸியாக என்ன எதில் மார்க் வாங்கினாலும் சரி தமிழ் அப்படியே வாங்கிருங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ டோட்டல் பண்ணலாமா? 90 15 எவ்வளோ வருது நமக்கு? 105. 105 ஒரு 35 140? 140 மார்க். ஸோ 140 மார்க் போதுமாங்க சார்? 140 மார்க்கு நமக்கு ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ண போதுமா? கிடையாது. என்னன்னா நல்லா கேட்டுக்குங்க, இந்த ஜிகேசிஏல 75 மார்க் 75 கொஸ்டின் சொன்னால் பார்த்தீங்களா, இந்த 75 கொஸ்டின்ஸில் 35 கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த 35 கொஸ்டின்ஸ் என்னது உங்களுக்கு அக்யூரேட்டாக ரைட்டாக இருக்கணும்.
அக்யூரேட்டாக ரைட்னா என்னன்னு புரியலைங்க சார். நீங்கள் 75 1 மார்க் அட்டன் பண்ணுங்க. 75 1 மார்க்கில் நான் வந்து ஆன்சர் கீ செக் பண்ணவே மாட்டேன். நான் எக்ஸாம் மார்க்குள்ளே உட்காந்துட்டு வெளியில் வரும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு 35 மார்க் எனக்கு கரெக்டு. 35 கொஸ்டின் நான் படித்த ஜென்ரல் ஸ்டடீஸில், ஓகேவா, சயின்ஸோ சோசியலோ கரண்ட் அஃபேர்ஸோ எல்லாம் சேர்த்து நான் ஒரு 35ஆச்சும் ரைட் எனக்கு வரும், கன்ஃபார்ம் ரைட் வரும். ஏன்னா நான் படிச்சதுலேருந்து அப்படியே வந்து 35 கொஸ்டின் வந்திருக்கு. மீதி 45 எங்கேருந்து கேட்குறாங்க? அவுட் ஆஃப் புக்கு கேட்டிருக்கானோ, டிகிரி புக்கு கேட்டாலும் எதை கேட்டால் என்ன, 40 மார்க் போட்டு வெளியில் 35 கொஸ்டின். ஆனால் நான் படிச்சதுலேருந்து புக் பேக் கொஸ்டின்ல அதெல்லாம் வந்துருச்சு எனக்கு. 35 எனக்கு ரைட்டுன்னு தெரியும். 40 எனக்கு எங்கே இருக்குது கேட்டுறானே தெரியல, ப்ளூஃபில் அடிச்சுட்டு வந்துட்டேன். ஓகே விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஆனால் 35 எனக்கு கரெக்டாக ரைட்டு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக போட்டு வாங்க போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் இப்போ எக்ஸாமில் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் 75 1 மார்க்கில் அங்கே உட்காந்து மைண்டில் என்ன பண்ணணும்னா, ஓகே நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின்லேருந்து வந்துச்சுன்னா, நீங்கள் தெரிஞ்ச பார்ட்லேருந்து எனக்கு வந்துச்சுன்னா நான் தப்பு பண்ணிடக்கூடாது. நீங்கள் அவுட் ஆஃப் புக்கை படிங்க, என்ன வேணால் பண்ணுங்க. இல்லை சார் நான் ஸ்கூல் புக்கு மட்டும் தான் படிச்சிருக்கேன், இல்லை அதில் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன், பரவாயில்ல, அந்த கொஞ்சம் இதுலேருந்து கொஸ்டின் வந்துச்சுன்னா நீங்கள் விட்டுறாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணாலே 35 மார்க்குங்கிறது அசால்ட்டாக வாங்கிடலாமே. நார்மலாக 35 கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். அவ்வளோலாம் தாண்டி நான் 40 கொஸ்டின் புக்கு தாண்டியே போட்டு டிகிரி புக்லேருந்து கூட கேட்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் 35 கொஸ்டின் சாலிடாக கன்ஃபார்ம் ஸ்கூல் புக்கில் இருக்கும், அது மேலோட்டமாகவே இருக்கும். ஓகேங்களா? அப்போ 35 உங்களுக்கு அக்யூரேட்டாக ரைட்டிங் தெரியும். எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு தெரியாது? 40 கொஸ்டின் ப்ளூஃபில் அடிச்சுட்டு வந்திருக்கீங்க. புரியுதுங்களா? 40 கொஸ்டின் ப்ளூஃபில் அடிச்சுட்டு வந்திருக்கீங்க. இதில் 10 கொஸ்டின் ப்ளூஃபில் அடிச்சு விட்றீங்க. ஏன்னா உங்களுக்கு 15 கொஸ்டின் ரைட்டுன்னு தெரியும். நீங்கள் போட்டு பார்த்து ஆன்சர் போட்டு பார்த்து 15 ரைட்டு வாங்கிட்டீங்க. ஓகேங்களா? மேக்ஸ் 25 வாங்க சொல்ல, நான் 15 கொஸ்டினாச்சும் கரெக்டாக போட்டுருவேன் சார், அட்லீஸ்ட் ஒரு 15ஆச்சும் போட்டுருவேன். மீதி 10 கொஸ்டின் எனக்கு தெரியல, 15 கரெக்டாக நான் போட்டுருவேன். அந்த அளவுக்காச்சும் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, தமிழில் 90 மார்க் எனக்கு அக்யூரேட்டாக ரைட்டு சார். ஆனால் 10 மார்க் எங்கேருந்து கேட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு ப்ளூஃபில் அடிச்சு விட்டுருக்கேன். ஓகே, இதை டோட்டல் பண்ணுங்க, எவ்வளோ வருது? 60 மார்க். 60 மார்க் என்ன பண்ணியிருக்கீங்க? சும்மா ப்ளூஃபில் அடிச்சு விட்டுருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 140 மார்க்கு இங்கே நீங்கள் போட்ட எஃபர்ட்டில் கிடைச்சது. என்னது? உங்கள் எஃபர்ட்டில் கிடைச்சது. மீதி 60 மார்க் இருக்குது பார்த்தீங்களா? 60 மார்க் உங்களுக்கு ஆன்சரே தெரியல, என்னன்னே தெரியல. ஆனால் என்ன பண்ணியிருக்கீங்க? சும்மா ஏபிசி, நீ கொஸ்டினே பார்க்க வேணாமே, ஏபிசிடி சும்மா போட்டு விட்டு வாங்க. இதுல இருந்து இந்த 60ல இருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரைட் ஆக வாய்ப்பு இருக்கு? ஒரு 10 கொஸ்டின், ஒரு 15, ஏன் 20 கூட வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, வேணாம், ஒரு 10 கொஸ்டின் மட்டும் வாங்குங்க போதும். அப்போ எவ்வளோ வரும் உங்களுக்கு? 150 வருதா? கண்டிப்பாக ப்ரிலிம்ஸில் பாஸ் சார். இல்லை சார் 160 வரையிலாம் 150 வந்தால் ப்ரிலிம்ஸில் பாஸு. கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக கேட்டிருந்தா, அதாவது ரொம்ப கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இல்லாமல் லாஸ்ட் குரூப் 4 மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா 150ங்கிறது ஈஸியாக வாங்கிடலாம். 150 தான் கட்டாக போகிறோம். இல்லை சார் கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக கேட்டுருக்காங்க, அப்போ நீ இதில் மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவ. ஜிகேல 35க்கு பதிலாக நீ 40 கூட வாங்குவ.
ஓகேங்களா? இந்த 60 கொஸ்டின் இருக்கு பார்த்தீங்களா, 60 ஏனோ தானோ கூட நீங்கள் டிக் பண்ண வேணாம், கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு கூட போடலாம்ல. ஏதோ ஒன்று அசம்ஷனில் போட்டால் கூட உங்களுக்கு என்ன 10 தான் வருமா? 60 கொஸ்டின் நீங்கள் என்னன்னா ஒன்றுமே இல்லைங்க, ஏதோ ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துங்க. ஓகே, கொஸ்டினை பார்க்காதீங்க, ஏபிசிடி சும்மா டிக் பண்ணிட்டே வாங்க. 60ல் ஒரு 15 17 ரைட் இருக்கும். கொஸ்டினை பார்க்காதீங்க, சும்மா ஏபிசிடின்னு டிக் பண்ணிட்டே வாங்க. 60ல் எவ்வளோ ரைட்டாக இருக்கும்? ஒரு 15க்கு மேலே கன்ஃபார்ம் இருக்கும். அந்த 10 வரல நிற்காது. சின்ன குழந்தைகிட்ட கொடுத்து டிக் பண்ணால் கூட உங்களுக்கு 10க்கு மேலே வந்துடும். அப்போ நம்மளுடைய பார்ட் இதுலேருந்து என்ன சொல்ல வரீங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்மளுடைய பார்ட் என்ன? தமிழில் 90 மார்க் எடுக்கணும். ஓகேவா? 10 கொஸ்டின் தப்பானா கூட பரவாயில்ல, ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில் போனாலும் சரி, புது புக்லேருந்து கேட்டாலும் சரி, விட்டுருங்க. 90 மார்க் நீங்கள் தமிழ் எடுக்கணும். மேக்ஸில் 15 மார்க் அக்யூரேட்டாக எடுக்கணும். எனக்கு 15 கொஸ்டின் நான் பர்ஃபெக்டாக நான் போடுவேன். ஆன்சர் நான் போட்டதுமே 4 ஆப்ஷன் கண்டிப்பாக ஒன்று இருக்கும், நான் டிக் பண்ணிட்டு வந்துடுவேன். மற்றது என்னன்னு தெரியல, ஓகே சும்மா அடிச்சுட்டு வந்திருக்கேன். ஜிகேசிஏல 35 எனக்கு அக்யூரேட்டாக ரைட்டு, நான் பார்க்கவே தேவையில்லை, வந்து ஆன்சருக்கு செக் பண்ணவே தேவையில்லை. மீதி 40 கொஸ்டின் தெரியலடா, சும்மா அடிச்சுட்டு வந்திருக்கேன், ப்ளூஃபில் அடிச்சுட்டு வந்திருக்கேன், போதுமே. 140 மார்க் உன் கையில் நிற்குது, உனக்கு தெரிஞ்சு 140 மார்க் நிற்குது. மீதி 60ல் 20 மார்க்குலாம் சாதாரணமாக வந்துடும். ஏன்னா இந்த 20 மார்க்கு நீங்கள் செய்யணும். 10 மார்க் நான் போட்டிருக்கேன் சும்மா ப்ளூஃபில் அடிச்சுட்டாலே. ஆனால் இந்த 60 மார்க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதாவது கெஸ் பண்ணியாச்சும் போடுவீங்க, சும்மா ஏனோ தானோன்னு போட மாட்டீங்க. சும்மா கெஸ் பண்ணி போடும்போது ஓ இதில் இது வர வாய்ப்பு இருக்கும், இது வாய்ப்பு இருக்குங்கும் போது உங்களுக்கு 20ங்கிறது சாதாரண, 60 20 20ங்கிறது சாதாரணமாக வாங்கலாம் நீங்கள். புரியுதுங்களா? 3ல் ஒரு பங்கு தான், அழகாக வாங்கலாம். பட் இந்த இடத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த 60ல் வாங்குறதா லக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த லக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் யூஸ் பண்ணி பாருங்க. ஸ்கூலில் படிச்சதெல்லாம் கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க, ஆப்ஷனை கெஸ் பண்ணி பாருங்க, ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்து பாருங்க. கண்டிப்பாக இந்த 60ல் 20ங்கிறது சாதாரணமாக வாங்கிடலாம். 160 சேஃப், செம சேஃப். 150 வந்தால் சேஃப் தான், பட் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதுலேயே வந்து பாருங்க, 90ங்கிற இடத்துல ஒரு 95 வாங்க முடியாதா? சும்மா நான் சொல்கிறேன், நான் வந்து 90 தான் போட்டிருக்கேன். ஏன் நினைச்சா ஒரு 5 மார்க் எக்ஸ்ட்ரா கூட வாங்கலாம். மேக்ஸ்ல ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா கூட வாங்கலாம். இதுலயா 35ங்கிறது ஒரு 3 மார்க் கூட எக்ஸ்ட்ரா வாங்கலாம். இதுலயே ஒரு 10 மார்க் வந்துருது உங்களுக்கு. ப்ளஸ் இது இல்லாமல் இதுல ஒரு நமக்கு இந்த 60ல கூட வர வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்தா கூட உங்களுக்கு 160 கூட தாண்டும். பட் நம்மளுடைய பார்ட் வந்து என்ன பண்ணணும், தேவையான 90 மார்க் வாங்கிடணும் மினிமம். மேட்ச்சில் தேவையான 15 மார்க் அக்யூரேட்டாக வாங்கிடணும். மற்றது தப்பாகி வாங்கக்கூடாது. மற்றது என்னன்னு தெரியாமல் 15 கரெக்டாக இருக்கணும் உங்களுக்கு. ஜிகேசிஎல்ல 35 அக்யூரேட்டாக வாங்கிடணும். நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ணவே கூடாது. வந்து எக்ஸாம் ஹால்குள்ள உட்காந்துருக்கும் போதே 140 மார்க் நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கணும். 140 மார்க் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். வந்து செக் பண்ணிட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்கக்கூடாது. அப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வர அப்படின்னா, நீங்கள் படிக்கக்கூடிய கண்டென்ட்டை தெளிவாக இருங்க, வேற எதுவுமே வேணாம். 70% தான் படிச்சிருக்கேன், ஓகே, 70% தெளிவா இருங்க போதும். 70% தெளிவா இருந்தாலே இந்த மார்க் நீங்க வாங்கிடலாம்.
எதுல? ஜிகேல சொல்றேன் நான். நிறைய பேர் ஜிகே தானே லாக் ஆறீங்க. 70% படி, 70% தெளிவா இருங்க போதும். ஒரு டாபிக் படிக்கிறீங்களா ஓகே, 10th வரையும் தான் படிச்சிருக்கீங்களா ஓகே, 10th வரையும் படிச்சதுல தெளிவா இருங்க. தமிழை மட்டும் ஃபுல்லா கொஞ்சம் படிச்சிங்க, அப் டு 12th வரைக்கும் ஃபுல்லா படிச்சுங்க. ஏன்னா அதுதான் நமக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும். ஏன்னா பாதி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜில் தான் வருது. 200 கொஸ்டின் கேட்குறாங்க, அதை பாதி கொஸ்டின் எதில் தான் வருது உங்களுக்கு? தமிழில் தான் வருது, லாங்குவேஜில் வருது, தமிழும் இங்கிலீஷ்லேயோ. அப்போ நம்மளோட ஃபுல் எஃபர்ட் இதில் நம்ம கொடுக்க போகிறோம் லாங்குவேஜில். மீதி இருக்கிறதுல நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை கொடுக்க போகிறோம். அதை பெஸ்ட்டாக கொடுத்துட்டாலே முடிஞ்சு போச்சு. மேக்ஸில் சார் மேக்ஸ் எல்லா டாப்பிக்கும் நான் பார்க்கல சார், எல்லாமே எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஓகேவா? ஒரு 15 டாப்பிக்கா ஒரு 8 டாபிக் தரவாக பார்த்துருக்கேன், மீதி 8 டாபிக் சும்மா மேலோட்டமாக பார்த்துருக்கேன், போதுமே. அந்த 8 டாபிக் தரவா பார்த்துருக்கீல்ல, அதுலேருந்து கொஸ்டின் தான் போட்டுருவீல்ல, போதும், அதை மட்டும் வச்சுக்கோ. மீதி 8 டாபிக் பார்க்காம போகாத, அது என்னன்னு பேசிக்காச்சும் தெரிஞ்சுட்டு வா, கெஸ் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உனக்கு. புரியுதா? ரொம்ப பேசிக்கான ஃபார்முலா, பேசிக்கான சம்ஸ் மட்டும் போட்டு பாரு போதும். ரொம்ப டெப்த்தாக உள்ள போக வேணாம், குழப்பமா இருக்கா வேணாம். அந்த 8 டாபிக் நல்லா தரவா இரு போதும். சொல்றது புரியுதுங்களா? ஸோ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை பண்ணுங்க. ஜிகே எல்லா டாபிக் படிக்காதீங்க, எல்லா டாபிக் படிக்கணும்னு நினைக்காதீங்க, ரீகால் பண்ண முடியாது. நீ படிச்சதுல தெளிவா இரு, அதை வச்சு எப்படி யூஸ் பண்ணி நம்ம ஜிகேல மார்க் வாங்கணும் அதை மட்டும் நினைச்சுக்கோங்க, அழகா பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார் group-2 prelims வந்து பாஸ் பண்ண முடியுமா 2 மாசத்துல 1 மாசத்துல? இந்த ஸ்ட்ராட்டஜி படி நீங்கள் இப்போ 2 மாசத்துல படிச்சீங்கன்னா அழகா பாஸ் பண்ணிடலாம். அப்போ உங்களோட ஃபுல் எஃபோர்ட் எதில் இருக்கணும்? லாங்குவேஜில் இருக்கணும். லாங்குவேஜில் ஒரு கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்குமே தெரியக்கூடாது. எனக்கு ஒரு கொஸ்டின், இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு என் மனசில் பட்டுச்சு அப்படின்னா அது எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் தோணணும். அப்போ என்ன பண்ணணும்? நான் அந்த அளவுக்கு லாங்குவேஜை தரவாக படிச்சிருக்கணும். ஒரு கொஸ்டின் எனக்கு ஆன்சர் தெரியல யாருக்குமே தெரியக்கூடாது, அப்படிமா நீங்கள் படிக்கணும். எதில்? லாங்குவேஜில். புரியுதுங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 நாள் முன்னாடி என்ன பண்ணுறீங்க, பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் ஒரு 10 செட்டு கொஸ்டின் பேப்பர் மட்டும் எடுத்துங்க. எடுத்து அதை என்ன பண்ணுங்க, ரீகால் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஜென்ரல் ஸ்டடீஸோ இல்லை ஏதோ ஒன்று. அது என்ன கொஸ்டின் பேப்பர் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா group 4 question, group 2 question. ஓகேவா? இந்த ரெண்டு மட்டும். எதுக்கு? ஜிகேக்கு. தமிழுக்கு நீங்கள் எந்த கொஸ்டின் பேப்பர்னு எடுத்து பாருங்க, தமிழ் இங்கிலீஷுக்கு. ஓகேவா? இதுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், ஜிகேக்கு மட்டும். ஏன்னா மற்றதெல்லாம் சிலபஸ் கொஞ்சம் மாறி இருக்கும். இந்த ரெண்டு மட்டும் என்ன பண்ணுங்க, 1 மார்க் ரிவைஸ் பண்ணுங்க. மனப்பாடம் பண்ணாதீங்க, ஜஸ்ட் எனக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிற மட்டும் ரீகால் மட்டும் பண்ணுங்க போதும். ஒரு 10 செட்டு கொஸ்டின் பேப்பர் மட்டும், வேற எக்ஸ்ட்ராலாம் வேணாம். அந்த 10 செட்டு மட்டும் பாருங்க போதும். இதை பண்ணாலே கிட்டத்தட்ட நீங்கள் ஈஸியாக பாசுங்க. என்னங்க அவ்வளோ பெரிய சிரமம்? ஒன்றுமே இல்லை. உங்கள் ஃபுல் எஃபர்ட் இதில் இருக்குங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க. ஃபுல் எஃபர்ட் இதில் இருக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணி கொஞ்சமாச்சும் இதில் நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். இது ஒன்று மட்டுமே நம்பிட்டு போறீங்க முழுசா. இது முழுசா நம்புங்க, வேணாம் சொல்ல. ஆனால் அதுக்கு ரிமைனிங் இருக்கிற பாட்டு நம்ம கொஞ்சமாச்சும் எஃபர்ட் கொடுத்தீங்கன்னா ரிசல்ட்ல கண்டிப்பாக சேஞ்சஸ் கிடைக்கும். இல்லை இதே மாதிரி 91 95 எல்லாமே வாங்குவீங்க, இதில் வாங்காம விட்டுருவீங்க. இதில் அட்லீஸ்ட் ஒரு 50-60% படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக ரிசல்ட் பாசிட்டிவ்ல வரும்.
ஓகேவா? ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா படிக்கிறவங்க ஓகே, நார்மலாக படிக்கிறவங்க அந்த பயம் இருக்குது, ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ண முடியுமா, விட்டுறலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்க ஜஸ்ட் இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவல் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.